3,184 காவலர்களுக்கு பொங்கல் பதக்கங்களை வழங்க முதலமைச்சர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைந்திருக்கிறார். ஷெர்லி, இந்த பொங்கல் பதக்கம் என்றால் என்ன? முதலமைச்சரின் உத்தரவில் குறிப்பிட்டிருப்பது என்ன? முழுமையா சொல்லுங்க.
2024ஆம் ஆண்டு பொங்கல் திருநாளை ஒட்டி 3184 தமிழக காவல்துறை மற்றும் சீருடை அலுவலர்கள் பணியாளர்களுக்கு பொங்கல் பதக்கங்கள் வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆணையை வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாடு காவல்துறை, தீயணைப்புத்துறை மற்றும் மீட்பு பணித்துறை, சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறையில் பணியாற்றும் பணியாளர்கள் தமது பணியில் வெளிப்படுத்தும் நிகரற்ற செயல்பாட்டினை அங்கீகரித்து ஊக்குவிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் தினத்தன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த வழக்கம். அதன் அடிப்படையில் தான் இது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு காவல்துறையில் காவலர், காவல் நிலையர் 1, தலைமை காவலர் மற்றும் சிறப்பு சார்பு ஆய்வாளர் நிலையில் 3000 பணியாளர்களுக்கு தமிழக முதலமைச்சரின் காவல் பதக்கங்கள் வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆணையிட்டிருக்கிறார். இதில் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையில் முன்னணி தீயணைப்போர் உள்ளிட்ட 119 அலுவலர்கள் மற்றும் சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணியில் துறையில் முதல் நிலை வார்டன் எண் மொத்தம் 59 பேர்களுக்கும் தமிழக முதலமைச்சரின் சிறப்பு பணி பதக்கங்கள் வழங்க முதலமைச்சர் ஆணையிட்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் இதை பெறுபவர்களுக்கு நிலை வேறுபாடு இன்றி மாதாந்திர பதக்கப்படி ரூபாய் 400 வழங்குவது, அது மட்டுமின்றி பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் இது வழங்கப்படும் என்றும் இந்த ஆணையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி காவல் வானொலி பிரிவு, மோப்பநாய் படை பிரிவு மற்றும் காவல் புகைப்பட கலைஞர் பிரிவில் பணியாற்றும் அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள் என ஒவ்வொரு பிரிவிலும் 2 நபர்கள் என ஆக மொத்தம் 6 அதிகாரிகள் மற்றும் அலுவலர்களுக்கு தமிழக முதலமைச்சரின் காவல் தொழில்நுட்ப சிறப்பு பணி பதக்கம் என்பது வழங்கப்பட இருக்கிறது. இவர்கள் அனைவருக்கும் பின்னர் நடைபெறும் சிறப்பு விழாவில் பதக்கம் மற்றும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் கையொப்பத்துடன் கூடிய பதக்கச் சுருள் ஒன்றும் வழங்கப்பட இருக்கிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.